எல்லா மாணவர்களும் இருக்கின்ற இடத்திலே கண்களை மூடி உன் பெற்றோரை, உன் ஆசிரியரை, உன் பள்ளியை நினைத்து கொள்ளுங்கள். தேர்வு நேரம் நெருங்கிவிட்டது. தேர்வுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகின்றது. நீ பெறும் மதிப்பெண்கள்தான் உன்னுடைய நிலையை உயர்த்தப் போகின்றது. 12 ஆண்டுகள் படித்திருக்கிறாய், 10 ஆண்டுகள் படித்திருக்கிறாய். நீ படிக்க வேண்டும் என்பதுதான் உன் பெற்றோரின் கனவாக இருக்கிறது. தம்பி, உன் அப்பா அவனுடைய கரத்தை பாரு. தங்கை, உன்னுடைய அம்மாவனுடைய கரத்தை பாருடா. ரேகைகள் கூட தேய்ந்து போயிருக்கிறது. பல இடத்திலே வேலை செய்து வேலை செய்து அவருடைய ரேகைகள் இல்லாமல் கூட போயிருக்கிறது. யாருக்காக உழைக்கிறார்கள்? நீ முன்னேற வேண்டும். நீ கல்வியிலே சிறந்த மாணவியாக மாணவனாக வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய லட்சியமாக இருக்கிறது. உன் அப்பாவுக்கு எத்தனை சட்டைகள் இருக்கிறது என்பது தெரியுமா? உன் அம்மாவுக்கு எத்தனை புடவைகள் இருக்கிறது என்று தெரியுமா? அவற்றில் எத்தனை கிழிந்தது ஆக இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. அவர்கள் நோக்கம் எல்லாம் நீ வளமாக வர வேண்டும். அந்த அப்பாவை பார்த்து முறைத்து பேசுகிறாய். உனக்கு என்ன தெரியும்? உன் வேலையை பார். எனக்கு படிப்பதற்கெல்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன படித்திருக்கிறாய் என்று அப்பாவை கோபமாக பேசியிருக்கிறாயா? இனிமேல் அவ்வாறு பேசாதே. காலையில் கூட அவர் சாப்பிடாமல் 8 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை 10 மணி நேரம் 12 மணி நேரம் செய்துவிட்டு களைப்போடு கூட வீட்டுக்கு அவர் வருகிறார். நீயும் அவருடைய உழைப்பிலே சொகுசாக சாப்பிட்டு கொண்டு உடையை உடுத்தி கொண்டு கம்பீரமாக போவதும் வருவதுமாக இருக்கிறாய். இனி வரும் நாட்களில் அப்படி நீ இருக்கக்கூடாது. நீ படிக்க வேண்டும் தம்பி. உன் அம்மாவை பாரு, முதலாளியிடம் பல முறை அவமானப்பட்டு வருகிறார். உன் அப்பாவை கேட்டுவார். காலையிலிருந்து சூரியன் மறைகின்ற வரை வேலை செய்துவிட்டு இன்றைக்கு கூலி இல்லை போ என்று முதலாளி சொல்லுகின்றார். நாளைக்கு வந்து வாங்கிக்கொள், இன்று கூலி கொடுத்தால் நாளைக்கு நீ வராமல் கூட நின்று விடுவாய்.
பலமுறை அவமானப்படுகின்றார்கள், பலமுறை அசிங்கப்படுகின்றார்கள், பல இடங்களில் தலை குனிகிறார்கள் நீ படிக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் பல முறை அவர்களை நீ எதிர்த்து பேசுகிறாய். இருந்தாலும் உன் அப்பாவிடம் கேட்டு பார்த்தால் உன்னை குறித்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அவன் தெய்வ பிறப்பு, எனக்கு அற்புதமாக பிறந்திருக்கிறான். உன்னுடைய குறைகளை கூட அவர் வெளியே சொல்லுவதில்லை தம்பி. எனக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறாள், ஒழுக்கத்திலும் கல்வியிலும் என் மகள் சிறந்தவள் என்று சொல்லுகின்றார்கள். அவர்கள் படித்தால்தான் எங்கள் குடும்பம் தலை நிமிரும் என்று என்னுடைய கணவர் சொல்லித் திரிகிறார் என்று உன் அம்மா சொல்லுகிறார். நீயோ படிப்பிலே கவனம் இல்லாமல் தன் இஷ்டம் போல போவதும் வருவதுமாக இருந்தால் எப்படி முன்னேற முடியுமா? தம்பி, தேர்வு நாட்கள் நெருங்கிவிட்டது. இனியாவது உன் குடும்பத்தை நினைத்து நீ படிக்க வேண்டும்.